துரைமுருகன் அவரோட உடல்நிலை இப்ப எப்படி இருக்கு? ஐசியூல தீவிர சிகிச்சையா? மருத்துவ ரிப்போர்ட் வெளியாகிருக்கு. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவரு உடல்நலக்குறைவு காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. 87 வயது கடந்த நிலையில வயது மூப்பு சார்ந்த உடல்நல பிரச்சனைகளை சந்திச்சு வரும் அவர் நேற்று எதிர்பாராத விதமா தன்னோட இல்லத்தில் தவறி விழுந்திருக்காராம். இதனால அவரை உடனே அப்பல்லோ மருத்துவமனையில சேர்த்திருக்காங்களாம். வீட்டுல விழுந்ததுல ஏற்பட்ட காயங்களுக்கு முதலுதவி எல்லாம் கொடுத்திருக்காங்களாம். இப்ப அவருக்கு முழுமையான மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு வருதாம். அப்பல்லோ மருத்துவமனையின் நிபுணர் அவரோட உடல்நிலையை தொடர்ந்து கண்காணிச்சு வராங்களாம். சீரான நிலையில இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவர் ஐசியூல இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் மருத்துவ கண்காணிப்புல இருக்க வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்களாம். இது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கிட்ட ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் சீக்கிரமா அவர் குணமாகி வரணும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட நேர்ல சென்று துரைமுருகன் அவருடைய உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். கால் வலிக்கு தான் தொடர்ந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. சில மாதங்களாகவே அடிக்கடி அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுட்டு தாங்க இருக்கு. சீக்கிரமா அவர் குணமாகி வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாவும் இருக்கு.